நூற்றி ஏழு ஆழமாக இருக்குது. அப்போ அதுக்கு நானே போட்டேன்.
Please connect the mobile phone to format the memory card.
அப்போ பிறகு போக வேண்டும்.
Start recording.
என்ன தம்பி மாத்திரையெல்லாம் வச்சிருக்கிய வச்சிருக்கீல?
இந்த ஸ்டேட்டஸை போட்டு வந்தேன்.
தூக்கத்தை கலைச்சி விட்டாச்சு, அவ்வளோதான்.
அது திருப்பி போயிரும். சித்தமுக்கு சிவமுக்குன்னு பாருங்க. இப்போ டீ கடை டீ கடை வந்து எங்கே பாருங்க.
இன்னொரு ஐம்பது
ஒரு பத்து கிலோமீட்டர் பிடிச்சிருக்குங்க.
திருப்பியும் கலைச்சி விட்ருவோம்.
தனி விடிய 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 தண்ணி விட்டு அடிக்கிறது.
அவன் மலை ஏறும்போது அவன் பாவம் எல்லாம் தூக்கிட்டான்.
ஆமாம்,
என்ன என் வயசும் கேட்குது?
அது வாய்ஸா அது தனியாக
நீ தான் கிடந்து நீ தான் நீ தான் கிடந்து கத்துனி சங்கரு மியா மியான்னு வீடியோ பேச ஆரம்பிச்சாலும் பேசுற.
மிட் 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 நைட்டில் வெறும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ப்ரீ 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 அதுதான் ஆப்ரேட்டர் ரூம் பதினாறு நம்பர் பொட்டியை போட்டு
ஏய் யாரா அவங்க நைட்டில் இவ்வளோ பெரிய ஸ்டூலை தூக்கிட்டு போகிறாங்க?
ரைட்டா ஏணி போட்டு திருடுறதுக்கு தான்.
அதான் எனக்கும் தெரியல, அப்படிதான் இருக்க முடியும் இருக்கு.
சங்கர நீ பாட்டை போட்டு வர சங்கரு.
இவ்வளோ மெனக்கெட்டு தூக்கிட்டு போகிறாங்கன்னா ஏதோ பெரிய விஷயம் தான் முடியுது.
மொபைல் வேணுமா?
ஆமாண்ணே,
அதெல்லாம் தர்றது இல்லைங்க.
எப்படி அழகு படம் போடுறேன்.
எப்படி அழகு, நீ போட மாட்டே அந்த பாட்டை.
எப்படி எப்படியும் கராம்புறான்னு தான் போடுவ, போடு. வாய்ஸ் அடி நீ நீனே போடு சங்கரு, நல்லா அடி விட மாதிரி போடு.
அந்த பாட்டு போட்டுன்றதேன்.
இப்போ நான் போட்ட பத்தி ஆளு ஏதாவது ஒரு பாட்டு குறை சொல்ல முடியுமாளே?
நான் செய்த ஸ்பெல்லிங் தெரியலையா?
கௌதமே என்ன ஸ்பெல்லிங் இல்லையா சங்கருக்கு?
ஆ யோசிக்கிறான். நான் செய்த குறும்பு ஸ்பெல்லிங்.
நான் செய்த குறும்பு உண்டாச்சு கரும்ப, அதுல அடியெல்லாம் விழுவ சங்கரு.
எனக்கு அந்த பாட்டெல்லாம் கேட்கக்கூடாது, வேறு பாட்டு விடு.
சங்கர் சங்கரு நான் லாஸ்டா தொட்டு தொட்டு பேச சுல்தானா ஓடிட்டு இருந்துச்சு, அதை போட்டு விடு, முடிஞ்சா போடு, நல்லா இருந்துச்சு.
பாதியே நின்றுச்சு, போட்டு விடு.
நான் கௌதம் ப்ரோ ஒரு இருபது பாட்டு போட்டிருப்பேன், ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டு கூட சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ நல்லா தான் இருந்துச்சு.
இப்போ போட மாதிரி ஆளு பாட்டு
இல்லை நீ சொன்ன பாட்டு தான்.
அது போட்டு நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
இப்போ விஜயகாந்த் இச்சு போதும்.
எப்படி
நீ போடுறதுங்க விஜயகாந்த் இச்சு.
சவுண்டியா சங்கரு மீடியம் ஐ மீடியம் ஐ ரொம்ப சவுண்ட் நல்லா இருக்காரு. மீடியம் ஐ
சவுண்டு மீடியமாக வச்சுருக்கேன்.
ஓகேண்ணே. ஏ என்ன பெயருக்க என்ன நினைப்பு நினைக்க எந்த ஒரு ஏ.
அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க.